இந்துவுக்கு வந்து என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் லவ் பண்ணதே கூட தெரியாமல் இருக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ அது ஒன்று. smeha வந்து இவங்க சொன்ன மாதிரி கோவம் அப்படிலாம் கிடையாது.
ம்.
இவங்களும் பொறுமையாக தான் இருந்தாங்க.
ம்.
எனக்கு பெருசாக எனக்கு கோவம் நான் பார்த்ததில்ல.
அவங்கள பத்தி ஒரு சீக்ரெட் கேட்டேன். அவங்கள பத்தி கேக்கல. ஒரு சின்ன சீக்ரெட்.
சீக்கிரட்டா பயங்கரமாக சாப்பிடுவாங்க,
ஆ. ஓகே.
பயங்கரமாக சாப்பிடுவாங்க,
ம்.
நான் ஒத்துக்கிறேன்.
பயங்கரமாக சாப்பிடுவாங்க. உட்காந்துக்கிட்டே தூங்குவாங்க.
ம்.
கொட்டாய் நிறையா விடுவாங்க.
ம்.
அப்புறம் சீன் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல சிரிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
சிரிச்சுட்டு நம்ம நம்ம ஏதாவது அதாவது போக போக பழகிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 2-3 நாள்ல சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நான் நடிச்சிட்டு இருக்கேன், ரொம்ப சீரியஸாக நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்க, நம்ம அவ்வளோ காமெடியாக நடிக்கிறோமான்ற அளவுக்கு எனக்கு தாட் ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு போய்கிட்டு சார் நல்லா ஓகே ஓகே தான் ஓகே தான், எதுக்குங்க சிரிச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே கேட்க முடியாதுல்ல, எதுக்குங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்புறம் அதே தான் இப்படி சிரிச்சுட்டே இருப்பாங்க, அப்படின்னுட்டே இருப்பாங்க. ஜாக்கி சான் ஒரு ப்ளூப்பர்ஸ் வரும், அடி வாங்கிட்டு அந்த அம்மா சிரிச்சிடும்.
ம்.
அவன் சொல்லுவான், இன்னும் எத்தனை தடவை அடி வாங்குறது இப்படி சிரிச்சுட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க மாட்டுக்கு ஓஎஸ் இப்படி இருக்குமா, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, கேமரா பின்னாடி இருக்கும், நீங்க தான் நான் அப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி நடிப்பீங்க?
ஓகே. ஓகே.
நான் நடிச்சேன்.
ஓகே.
அதான் கேமரால ரெஜிஸ்டர் ஆகாது. சிரிச்சுட்டு நான் ரொம்ப ஒண்ணுமே இல்லைங்க. இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒரு எபிசோடு, அந்த கோயில்ல
ம்.
கோயில் சீன்ல
ம்.
சரக்கு
ம்.
ஆமா.
அடிச்சுட்டுங்க.
ம்.
எனக்கெல்லாம் வந்து அன்னைக்கு
செவுத்துல அடிப்பாரு.
ம்.
உச்சத்துல இருக்கேன், எமோஷன் உச்சத்துல இருக்கேன், என்னையே அறியாம ஏதோ ஒரு ஃப்ளோல போய்கிட்டு இருக்கேன். ஒரு இடத்துல டக்குன்னு ஸ்பான்டேனியஸா ஒன்று வந்துச்சு, செவுத்துல அடிக்கும்போது செவுத்துல அடிச்சு அப்படின்றாங்க. இப்படிலாம் பண்ணாதம்மா, சிரிச்சிருவாங்க.
<laughs>
ஆனா அது போக போக எனக்கு பழகிடுச்சு.
ஓகே.
இந்து வந்து அப்படியே பிளர் பண்ணிடுவேன். அது என்ன வேணாலும் சிரிச்சுக்க, இப்படி வச்சுக்கோ இப்படி வச்சுக்கோ, என்ன வேணாலும் வச்சுக்க, பிரச்சனை இல்லை, நான் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.